தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பதினைந்து நவம்பர் சனிக்கிழமை சரியாக காலை எட்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் ஏஜேஎஸ் weather update channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகம் மற்றும் புதுவையிற்கான வானிலை அமைப்பையும் வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு, சென்யார் புயல் உருவாக்கத்தின் தன்மையும் அதன் மழைப்பொழிவு எப்படி அப்படின்ற மாதிரி இதை நம்ம வந்து இந்த அறிக்கையில் பார்த்துடலாம். புயல் உருவாகுமா அல்லது அது தாழ்வு மண்டலமா இல்லை தீவிரமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி, அது எது காற்று அல்லது மழையா அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம இந்த அறிக்கையில் பார்ப்போம். நேற்றைக்கு நம்ம அறிவித்தபடியே தென் மாவட்டங்களில் எதிர்பார்த்த மழைப்பொழிவும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் இன்று மதியத்திற்கு பிறகு நாம் அதாவது இரண்டு நாட்கள் உட்புற மாவட்டங்கள் வரைக்குமே தீவிரம் குறைந்து காணப்படுகின்ற வேளையில் நாளைக்கு டெல்டா மற்றும் இன்னும் கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு தென் கடலோர பகுதிகளில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்ன அடிப்படையில் தொடங்கப் போகிறது இன்று. இன்றைக்கு மதிய வேளையில் டெல்டா கரைப்பகுதிகளுக்கு, குறிப்பாக டெல்டாவின் தெற்கு பகுதி வரைக்குமே, புதுச்சேரிக்கு ஒட்டிய கடலோர பகுதி வரைக்குமே இன்றைக்கு மழைப்பொழிவு மதியம் அல்லது மாலை வேளைக்குள் தொடங்கிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்கான மழைப்பொழிவும் ஆயத்தமும் வங்கக்கடலின் தமிழக கரை ஒட்டிய பகுதிகளில் நிலவி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த நிகழ்வு தற்பொழுது எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இலங்கைக்கு தெற்கு புறமாக வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சியும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு குறைந்த சுழற்சி பகுதி தாழ்வு பகுதியை அடையக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். அதை இப்படி ஒரு இந்த இலங்கைக்கு கிழக்கு புறமாக தற்பொழுது தென்கிழக்கு புறமாக நீடிக்கக்கூடிய இந்த சுழற்சி தற்பொழுது மெல்ல மெல்ல இன்னும் கிழக்கு நோக்கி இன்னும் அதை சாரி மன்னிக்கவும் மேற்கு நோக்கி வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து இலங்கை ஒட்டி இன்னும் கூடுதல் பரப்பை கிழக்கு காற்றின் ஈர்ப்பை பெறும். அதனை தொடர்ச்சியாக வடகிழக்கு காற்றின் ஈர்ப்பு குளிர்விக்கப்படும் காற்றும் இந்த நிகழ்விற்கு கொடுக்கப்பெறும். அந்த சூழ்நிலையில் நல்ல மழைப்பொழிவை நாகம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில், அதாவது கடலோர பகுதிகளுக்கும் சரி, அதனை அப்படியே வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக அடுத்தடுத்து அதற்கு ஒட்டி உள்ள உட்புற மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தீவிரப்படுத்தும். அதாவது திருச்சி வரைக்குமே கிட்டத்தட்ட மேற்கு பகுதிகள்னு எடுத்துக்கொள்ளலாம். அதனை தொடர்ச்சியாக வடக்கு புறமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லையும் படிப்படியாக நாளைக்கு மதிய வேளையிலெல்லாம் கனமழையாகவே நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டத்தின் பகுதிகள், புதுச்சேரியை ஒட்டிய பகுதிகளிலையும் சரி, இன்னும் அப்படியே வடக்கு நோக்கி செல்ல செல்ல மழைப்பொழிவை சற்று கூடுதல் பரப்பில் அமையப்பெறும் அமைப்பாக இருக்கும். ஏன்னா இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல நோக்கி நகர்வதை பொறுத்து அந்த மழைப்பொழிவின் நேரங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக மாறுபட்டாலும் இப்படி இந்த நிகழ்வு இருக்கும்பொழுது மழைப்பொழிவு கொடுக்கும் வேளையில் தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களுக்கும் கனமழையை நான் இன்று இன்றைக்கு தொடங்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு, டெல்டாவில் தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு அப்படியே உட்புற மாவட்டங்களிலும் படிப்படியாக பரவும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர் மழையாக தான் இருக்கும் அந்த அமைப்பு. ஏன்னா கிழக்கு காற்றின் ஈர்ப்புகளை பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவு சற்று தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழை கலந்த ஒரு சூழ்நிலை என்பது இனி வரக்கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லலாம். இந்த நிகழ்வு இப்போ தொடர்ந்து இது நமக்கு அருகே நமது இலங்கை கரை ஒட்டி நம்ம தமிழக கரை நோக்கி அப்படின்ற மாதிரி வரக்கூடிய ஒரு அதே சூழ்நிலையில் தெற்கு அந்தமான் கரைப்பகுதிகளில் மீண்டும் ஒரு கல் காற்று சுழற்சியாக உருவாகி அந்த காற்று சுழற்சியின் ஈர்ப்பு என்ன பண்ணும், மீண்டும் இந்த நிகழ்வை பின்னோக்கி இழுக்கச் செய்யும் பொழுது கொடு இப்போ தற்பொழுது கொடுத்து கொண்டிருக்க அந்த மழைப்பொழிவு அந்த நிகழ்வின் ஈர்ப்பு இருக்கும் பொழுது காற்றினோட திசைகள் திரும்பும் பார்த்தீங்கன்னா அந்த சுழற்சிக்கு செல்லக்கூடிய ஒரு சுழற்சியாக தருணமாக இருக்கும் பொழுது மழைப்பொழிவின் தீவிரமானது ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் வேளையில் சற்று குறைந்த பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மீண்டும் இந்த நிகழ்வு நோக்கி நமக்கு நமது கரையை நோக்கி அப்படின்ற மாதிரி செலுத்தும் பொழுது காற்றின் வேகமெல்லாம் மறுபடியும் மாறுபட்டு நமக்கு வந்து ஒரு கிழக்கு காற்றின் அளவுகளும் வடகிழக்கு காற்றின் ஈர்ப்பு தெற்கு காற்றின் உள்ளீடுகளும் இந்த நிகழ்விற்கு பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு காலகட்டங்களில் தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு அடுத்த நிகழ்வு அப்படின்ற மாதிரி வரிசை கட்டி வரக்கூடிய, அதாவது தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது அப்படின்றத நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு நாட்களுக்கு முன்னதாகவே நமது அறிக்கையை போய் பார்த்திருந்தா தெரியும். அதாவது பதினான்கு பதினைந்து தேதிகளுக்கு பிறகாக மாறும் வானிலை சூழல் அப்படின்ற மாதிரி நம்ம அறிக்கையினோட தலைப்பே இருக்கும். அந்த அந்த ஒரு இதில் நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன சொல்லியிருக்கோம். அடுத்தடுத்த நிகழ்வுகளால் மழைப்பொழிவு காலநிலை மாறும் அப்படின்ற மாதிரி. இப்போது இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வடகிழக்கு காற்றின் சதவீதம் மட்டுமே இருந்தால் அதற்கு ஏற்ற இடத்துல வெப்பம் உயர்ந்த பிறகு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி குளிர்விக்கும் அமைப்பு இருக்கும் பொழுது அந்த இடத்துல மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பு, வடகிழக்கு காற்று ஒரு குளிர்விக்கும் காற்று வெப்பம் உயர்வுக்கு கிடைக்கப்பெறும் பொழுது அங்கங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கிழக்கு காற்றின் அளவு ஒரு சில இடத்துல அளவீடாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு கனமழையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அமைப்பு தான் இருக்கும். கிழக்கு காற்றின் சதவீதம் வரும் பொழுது நமக்கு விட்டு விட்டு மழைப்பொழிவு, ஆங்காங்கே மழைப்பொழிவின் தூறல் துளி அப்படின்ற மாதிரி ஒரு தொடர் தூறலாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா இது வெப்ப நீராவி கொண்டு சுமந்து வரக்கூடிய ஒரு நிலை நிலை. தெற்கு நீராவி காற்றை கொண்டு வந்து குவிக்கும் பொழுது அது இன்னும் வந்து கூடுதல் பரப்புல கனமழை அதிக கனமழை வரைக்கும் அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையும் சொல்லலாம். இப்போ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் இருபது இருபத்தி ஐந்து தேதிகள் காலகட்டங்களில் இந்த நிகழ்வு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வு தாங்க அப்படியே அந்த மூன்று சுழற்சிகள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒன்றிணைய பெற்று நமக்கு வந்து ஒரு தீவிர நிகழ்வாக அமையப்பெறும். அந்த நிகழ்வு தான் தற்பொழுது வரைக்குமே இது வந்து சென்யார் புயலாக வருமா இல்லை ஒரு காற்று அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புயலாக வருமா அப்படின்னு குழப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் காற்று இருக்குது இல்லை, ஆனால் அதி கனமழை வரைக்குமே நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையப்பெறும். தாழ்வு மண்டலத்தையும் தாண்டி புயல் என்ற நிலையை அடைந்தாலும் அதி கனமழை பொழிவு வரைக்குமே அதீத கனமழை வரைக்குமே கிடைக்கப்பெறும். ஏன்னா இது வந்து தெற்கு நீராவி காற்றின் குவிதல் வந்து இந்த நிகழ்விற்கு அதிகமாக இருக்கக்கூடும் பட்சத்தில் கண்டிப்பாக மழைப்பொழிவு தமிழக கரையரைக்கு நோக்கி வரும்பொழுது நமக்கு இது வடக்கு நோக்கி செல்லுமான்ற ஒரு ஒரு இது இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ அந்த காலகட்டத்தில் பாகிஸ்தான் தரைவழி பகுதிகளாக இருந்து வரக்கூடிய அந்த உயரழுத்தங்கள் என்பது அப்போ எங்கே இருக்கும் அப்படின்னா மத்திய இந்திய தரைப்பகுதிகள் வரைக்குமே அதனுடைய தாக்கமானது கிட்டத்தட்ட நேபாள பகுதிகளை சுழன்று கொண்டு அப்படியே வடகிழக்கு புறமாக இருந்து வந்து நமது கிட்டத்தட்ட ஒடிசா ஆந்திர பகுதிகள், தெற்கு ஆந்திர பகுதிகள் இந்த ஒரு இது வரைக்குமே சுழன்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதனை தொடர்ச்சியாக மியான்மர் கரை ஒட்டியும் உயரழுத்தங்கள் நிலவக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்போது நிகழ்வு வந்து வடக்கு நோக்கி செல்வதற்கு கடினமாக ஒன்று இருக்கும். கண்டிப்பாக நிகழ்வு தெற்கு நோக்கி தள்ளப்படும் பொழுது தமிழக கரையை நோக்கி தான் வரும். வெ அதாவது வெப்ப நீரோட்டமானது வலுவான நீரோட்டம் என்பது இப்போ படிப்படியாக வடக்கு குறைந்து தெற்கு நோக்கி வந்த வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தற்பொழுது வரைக்குமே இது புதுச்சேரியை ஒட்டிய பகுதியில் வரைக்குமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பதினேழு காலகட்டங்கள் தாண்டி வரைக்குமே நமக்கு தமிழக கரை நோக்கி அப்படின்ற மாதிரி ஒரு வலுவான நீரோட்ட பகுதிகளும் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருக்க பகுதிகளிலும் வலுவான நீரோட்டம் பகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. ஸோ அதனால தான் எந்த ஒரு நிகழ்வும் இலங்கைக்கு கிழக்கு புறமாக வரும். அது வந்துட்டதுக்கப்புறம் அது வந்து எந்த பாதையை பிடிக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு நம்ம சில டைமில் சொல்லுவோம். ஓகே, இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடலுக்கு சார்ந்த ஒரு வெப்பநிலைன்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் குறைந்தபட்சம் அப்படின்ற மாதிரி இருந்தாலே ஒரு நிகழ்விற்கு ஒரு ஏற்ற சூழ்நிலைன்னு சொல்லலாம். இப்போ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை தான் இருபத்தேழு இருபத்தெட்டு இப்போ தற்பொழுது வட தமிழகத்தை ஒட்டிய பகுதிகளில் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் அளவிற்கு இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் இப்போ மழைப்பொழிவு தீவிரமாக கொடுக்கும் பொழுது கடல் நீர் சற்று வெப்பம் குறைந்து காணப்பட்டாலும் அதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அது எந்த இடத்துல அது வந்து கண்டிப்பாக ஏறும் பொழுது வலிமை குறையும். ஏன்னா இப்போவே கடல் நீரோட்டமானது சற்றே வலிமை இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் சொல்லலாம். ஸோ அப்போது இது கடல் நீர் ஓட்டத்தை பிடித்து கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் அது தீவிரமடைந்து வரும்பொழுது அது எந்த மாதிரி ஒரு தீவிரத்தை எடுக்குது அப்படின்றது கிட்ட நெருங்க நெருங்க என்னும்போது சீக்கிரம் கரையிடும். ஸோ அதையும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் நமக்கு க கனமழை முதல் அதீத கனமழை நமக்கு தெற்கு நீராவி காற்று குவிதல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடலோர மாவட்டங்களுக்கு நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். சென்னை முதல் டெல்டா வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்பு, அதி கனமழை வாய்ப்பு, அதீத கனமழை வாய்ப்பு. ஸோ இது முதல் தீவிர நிகழ்வுக்காக ஒரு அறிகுறி என்பதால் வட மாவட்டங்களில் ஆல்ரெடி நிறைய மழைப்பொழிவை பெற்றக்கூடிய ஒரு சில இடங்களில் கிடைக்கப்பட்டாலும் பெரும்பான்மை இடங்களில் மழைப்பொழிவு போதும் என்ற அளவு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ அவங்க வந்து அப்படின்னும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வார காலகட்டங்களுக்கு அந்த இருபது தேதி கடந்து வரக்கூடிய மழைப்பொழிவு என்பது கண்டினியூவஸாக மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் தீவிரம் என்பது இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல நமது தமிழக கரையை நோக்கி வரும்பொழுது இன்னும் சற்று தீவிரமாகவே மழைப்பொழிவு பதிவாகக்கூடும். டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கு தொடங்கக்கூடிய இன்று மதியத்திற்கு பிறகு தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு தினசரி மழைப்பொழிவாக கூட வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஓரிரு நாட்கள் அப்படின்ற மாதிரி விடைவெளி இடைவெளி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மாதிரி தெரிஞ்சாலும் அன்றைக்கும் எங்கேயாவது ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்து கொண்டே தொடர் மழையை தீ தீவிரப்படுத்தும் மீ மீண்டும் அதாவது இருபது தேதி காலகட்டங்களுக்கு பிறகு சொல்கிறது. அப்படி இந்த நிகழ்வு வரும்பொழுது கண்டிப்பாக இது எந்த அளவுக்கு தீவிரமடைஞ்சு வடக்கு நோக்கி சென்றால் மட்டுமே தெற்கு மழைப்பொழிவை குறைய பெற்ற ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இது தீவிரமடையாமல் வந்தால் கண்டிப்பாக தமிழகத்தின் ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இருக்கும். ஏன்னா இது மன்னார் வளைகுடா பகுதிகளையோ அல்லது நமது தெற்கு பகுதிகளான இலங்கைக்கு தெற்கு புறமாக அமைந்து சற்றே நமது குமரிக்கடலை ஒட்டிய பகுதியில் அமைந்தால் ஒட்டுமொத்த தமிழகம், ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கும் ஒரு காற்றின் ஏற்றத்தை கொடுத்து மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். ஆனால் இப்போ வரக்கூடியது தமிழகத்தின் ஒட்டிய பகுதிகள் வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இந்த நிகழ்வு தமிழகத்தின் ஊடாக பயணிக்கும் பொழுது இன்னும் மேற்கு மாவட்டங்கள் வரைக்குமே, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களிலும் சரி, ஈரோடு, கோயம்புத்தூர் இப்படி மேற்கு மாவட்டங்கள் வரைக்குமே ஏறி நல்லா ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். தற்பொழுது தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு டெல்டாவின் முனைப்பகுதிகளான நாகை, மயிலாடுதுறை இப்படி உள்புற பகுதிகள்னு பார்க்கும்பொழுது தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர் போன்ற மாவட்டங்களிலும் புதுக்கோட்டை, சிவகங்கை பகுதிகளுக்கும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளான பகுதிகளிலையும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். இப்படி இந்த நிகழ்வு மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தெற்கு நோக்கி வரும்பொழுது அவங்களுக்கு சாதக சூழ்நிலையாக இருக்கும். படிப்படியாக வடக்கு நோக்கி முன்னேற முன்னேற வடக்கு மழைப்பொழிவு தீவிரமடைந்து கொண்டே போகும். சென்னை வரைக்கும், திருவள்ளூருக்கு தாண்டியும் தெற்கு ஆந்திர பகுதிகள் வரைக்குமே தீவிர மழைப்பொழிவாக வரக்கூடிய தீவிர நிகழ்வு கண்டிப்பாக கொடுக்கும் என்ற அமைப்பாக மட்டும்தான் தெரிகிறது. இதற்கு கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மழைப்பொழிவு முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேலாக கூட பதிவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இது குறிப்பிட்டு இந்த மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இந்த புயலானது நம்ம எதையுமே ஒரு இயற்கையை வந்து நம்ம சொல்ல முடியாது. நிகழ்வு உருவாகிறது தான் நம்ம சொல்ல முடியும். புயலானதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம காரணிகளை வந்து ஒப்பிட பார்க்கலாம். ஆனால் இது எந்த அளவுக்கு தீவிரம் அப்படின்றது அது தீவிரத்தை எடுக்கக்கூடிய ஒரு இதாக தான் இருக்கும். மழைப்பொழிவு வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் மழைப்பொழிவு இருக்கிறது அப்படின்றத மட்டும் தான் நான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். மழைப்பொழிவு வரும், அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகி நம்ம தமிழக கரைக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் என்ற ஒரு இதுதான் சொல்கிறேன். நேற்றைக்கே பார்க்கும்பொழுது தென் மாவட்டங்களான பகுதிகளில் தூத்துக்குடி பகுதிகளில் அதிகபட்ச மழைப்பொழிவாக ஊத்து பகுதிகள் சாரி மன்னிக்கவும் தூத்துக்குடி மாவட்டத்தின் திருச்செந்தூர் பகுதிகள் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு, காயல்பட்டினம் அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, குலசேகரப்பட்டினம் ஐம்பத்தி ஒம்பது, திருநெல்வேலி இன்னும் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் பிற பிற பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்துருக்கு. ஒட்டப்பிடாரம், திரு டூ டூட்டிகான் பகுதிகள், வே வேடநத்தம் இப்படி இந்த போன்ற பகுதிகளிலும் சரி, திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து பகுதிகள் எழுபத்தி ஒரு மில்லிமீட்டர், ராதாபுரம் அறுபத்தி ஒன்பது, நாலுமுக்கு அறுபத்தி நாலு, காக்காட்சி அறுபது, இன்னும் மாஞ்சோலை போன்ற பகுதிகள், திருநெல்வேலி, கனடியன் அணைக்கட்டு, அம்பாசமுத்திரம், இன்னும் நிறைய இடங்களில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மழைப்பொழிவையும், திருப்பூர் மாவட்டம் காற்றுப்பகுதிகள், அதாவது திருப்பூர் மாவட்டத்தின் பகுதிகள்னு சொல்லலாம் இதை, அங்கே பார்த்தீங்கன்னா காற்றுப்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு லேசாக ஒரு அமைப்பெற்றிருந்தாலும் திருப்பூர் மாவட்டத்தின் நார்த் தாலுக் பகுதிகள் பதினாறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, கலெக்டர் ஆஃபீஸ் பதினான்கு, பல்லடம் பதினொன்று, இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே அங்கேயும் கொடுத்த நிலையில் நீல் நீலகிரி வரைக்குமே மழைப்பொழிவு. இப்படி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான பகுதிகளில் சில இடங்கள்லையும் மழைப்பொழிவு, கன்னியாகுமரி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் கோவை மாவட்டத்தின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இப்போது உட்புற மாவட்டத்தில் குறைந்திருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு சூழ்நிலை நாளை முதல் பரவலான பகுதிகளில் உட்புற மாவட்டங்களில் மழைப்பொழிவிற்கான பதிவாகும். எடுத்த எடுப்பிலே வந்து வேகமாக இருக்காது, ஒரு மிதமான மழை முதல் கனமழையாக, கனமழை சற்று அதிக கனமழை வரைக்கும் அப்படின்ற மாதிரி நிகழ்வுகள் நெருங்க நெருங்க நமக்கு மழைப்பொழிவின் தீவிரமும் அதிகப்படுத்தும். வடகிழக்கு பருவமழை தீவிரமடையக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம் இதை. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கும் விடுமுறை விடுவதற்கான ஒரு சூழ்நிலையும் கால சூழ்நிலை ஏற்படும். அது அன்றைய காலகட்ட சூழ்நிலையில் மழைப்பொழிவு எந்தெந்த மாவட்டங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து அவரவர்கள் மாவட்ட ஆட்சியர்கள் அவர்கள் அறிவிப்பார்கள். ஆனால் இடையூறு விளைவிக்கும் மழைப்பொழிவாக மட்டும்தான் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு அமைவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் உடனுக்குடன் நம்ம அறிவிப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.